மக்களே, அடுத்த ப்ரமோ ரிலீஸ் ஆகிடுச்சு. பயங்கரமான ஒரு சண்டை முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாவுக்கும். குடு நல்லா ரெண்டு மண்டையிலே கொட்டி தான் கொடுக்கணும் முத்துக்குமரன். என்ன அது ஆட்டிடியூட் எல்லாருக்கிட்டையும் காட்டுறது. இந்த இந்த பிக் பாஸ் சீசனில் தான் எல்லாரும் இதை பொறுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு முந்தின சீசன்லலாம் இதுக்கு மிஞ்சின ஜெகஜால கில்லாடிகள் இருந்தாங்க, இதெல்லாம் பொறுத்துட்டு இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி முத்துக்குமரன் கரெக்டாக கொஸ்டின் பண்ணுறாரு. ஏன்னா சௌந்தர்யா வந்துட்டு கல்லை நீங்கள் எடுக்கும்போது மட்டும் ஒழுங்காக எடுத்தீங்களா, இப்போ வேணான்னா எப்படி அப்படின்ட்டு ஒரு மாதிரி தலையை ஆட்டி ஆட்டி பேசுவாங்களா, அந்த மாதிரி பண்ணுறாங்க. உடனே முத்துக்குமரன் செம்ம கடுப்பாயிட்டு இந்த மாதிரி ஆட்டிடியூட்லாம் காட்டாதீங்கன்னு, என்ன ஆட்டிடியூட் காட்டினேன் அப்படின்னு கேட்குறாங்க சௌந்தர்யா. உடனே முத்துக்குமரன் வந்துட்டு இந்த மாதிரி தலையை ஆட்டி ஆட்டி இப்படி பண்ணுறல அதை தான் சொல்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ என்ன பிரச்சனையாக இருக்குன்னா, அருணுக்கு அடிபட்டிருக்கு போல இருக்கு. அருண் தான் ஏதோ வழியில் துடிச்சிருக்காரு. அருண் தான் நான் போய் மெடிக்கல் எமர்ஜென்சின்னு போயிருக்கார் போல இருக்கு. ஏன்னா இந்த ஃபுல்லாக ஜூம் பண்ணி பார்த்தேன், அதில் எல்லா பிளேயர்ஸும் இருக்காங்க எக்ஸப்ட் அருண். ஸோ அருணுக்கு அடிபட்டிருக்கு போல இருக்கு. அப்போ ராயன் என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தன் எமர்ஜென்சி எனக்கு வலிக்குதுன்னு வலியில் துடிக்கிறான், அப்போ உடனே கேமை ஸ்டாப் பண்ணணும் நீங்கள், அதுக்கப்புறமா கேம் விளாண்டா என்ன அர்த்தம், எவனாவது ஒருத்தன் மெடிக்கல் எமர்ஜென்சின்னு சொன்னால் மட்டுமாச்சும் கேமை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராயன் சொல்கிறாரு. இப்போ ஜாக்லின் சொல்கிறாங்க, விளையாடணும்னு இருக்கிறவங்க விளையாண்டுட்டு போட்டுமே, கல் ஒருத்தனுக்கு மெடிக்கல் எமர்ஜென்சி ஒருத்தன் போகிறான் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்காக கேம் ஸ்டாப் பண்ணணும், நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டு போங்க, விளையாட விரும்புகிறவங்க விளையாடிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க. முத்துக்குமரன் இந்த இடத்துல ஜாக்லினுக்கு சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி தான் தெரியுது. கல்லை பார்க்குறவன் கல்லை பார்க்கட்டும், ஆளை பார்க்குறவன் ஆளை பார்க்கட்டும், ஏன் அவங்களுக்கு என்ன விளையாடணும்னு தோணுதோ அது விளையாடிட்டு போட்டோம், அவங்களோட சுயரூபம் வெளியே வந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்ச அருணுக்கு ஏதோ மெடிக்கல் எமர்ஜென்சி, அருணோட ஸ்டோன்ஸை யாராவது எடுத்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இது பற்றி ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்கு. அருணோட டீம் தான் சௌந்தர்யா. ஸோ அருணுக்காக தான் சௌந்தர்யா சப்போர்ட் பண்ணுறாங்க. விஜய் விஷால் அந்த இடத்துல ஒரு கேப்டனாக நிற்கிறாரு. எல்லாரும் போயிட்டு விஜய் விஷால் கிட்ட நியாயம் கேட்குறாங்க. சௌந்தர்யாவை நல்லா வெளுத்து விட்டுருக்காரு முத்துக்குமரன். இதுதான் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது ப்ரமோ டூலேருந்து. உங்களுக்கு வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.